காமராஜர் நல்ல தலைவர், அன்பான அவர்தான் நம்ம தாத்தா. ஹாப்பி பர்த்டே காம தாத்தா.
சார் வணக்கம்.
வணக்கம்.
அதாவது இங்க ஒரு இன்னைக்கு வந்து 122வது காமராஜருடைய பிறந்த நாள். இங்க நீங்க அழகா வாக்கிங் போற தங்க நடை பயணங்கள் வாக்கிங் போறீங்க. ஆனா ஸ்கூல்ஸ்ல காலேஜஸ்லாம் வந்து அழகா பிறந்தநாள் கொண்டாடுவாங்க. இங்க இந்த சூழல்ல இந்த வாக்கிங் போற இடத்துல கூட நீங்க வருஷம் வருஷம் பிறந்தநாள் கொண்டாடுறதை நாங்க கேள்விப்பட்டோம். அதை விட சிறப்பு என்ன?
இதில் கிட்டத்தட்ட நாங்கள் இங்கே வாக்கிங் வந்து ஒரு 15-20 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ஓ ம்
இந்த வாக்கிங் வந்து அது ஒரு கோல்டன் வாக்கர்ஸ் கிளப் பண்ணி ஒரு கிளப்பாகவே ஃபார்ம் பண்ணிட்டோம்.
ஆமா, கிளப். ஆமா ஆமா.
ஃபார்ம் பண்ணி அது பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் படிப்படியாக கிட்டத்தட்ட இந்த ப்ரோக்ராம் ஒரு 10 வருஷத்துக்கு மேலே பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓ
ஒவ்வொரு ஜூலை 15 10 வருஷத்துக்கு மேலே பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ ஆ கண்டிப்பா.
ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு, அதாவது வேற வேற கட்சியில கூட இருப்பாங்க,
ஆமா ஆமா ஆமா, அது ஒண்ணு. ஆ
ஆனால் வந்து இதில் வந்து அந்த அந்த பாகுபாடு இல்லாமல் எல்லாரும் ஒற்றுமையாக.
ஆமா.
இன்னைக்கு வந்து ஒரு வருஷம் 1.5 வருஷம் வராத ஆட்கள் கூட 3-4 பேர் வந்திருக்காங்க.
ஓ,
ஒரு 1-1.5 வருஷம் அவங்களால முடியாம.
நம்ம காமராஜர் சொல்லியிருந்தது ஒற்றுமை தானே.
ஆமா ஆமா.
ஆமா.
அப்போ என்னன்னா அப்படி முடியாதவங்க கூட ஒரு 3-4 பேர் இன்னைக்கு பிரசன்ட் ஆயிருக்காங்க.
ஓ, அந்த நாளை சிறப்பா கொண்டாடணுங்கிற இதுல வந்திருக்காங்க.
ஆமா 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 ஆமா. அந்த அளவுக்கு அவருக்கு மேல ஒரு பற்று.
ஆமா, கண்டிப்பா நல்ல கருத்தை சொன்னீங்க சார்.
ஆமா.
ஆமா,
இன்னைக்கு தமிழ்நாட்டு தலைவர்ன்றதை விட இந்திய தலைவர்னா உலக தலைவர்லையும் காமராஜ் எல்லா உலகத்துக்கும் தெரிஞ்ச ஒரு நபர்.
கண்டிப்பா அவர்தான். ஆமா.
அதுக்கு நம்ம கோல்டன் வாக்கில் காமராஜ் புகழுக்கு வித்திட்டவர்.
ம் ம் நம்ம ஜோஸ் அவர்கள்.
ஆமாம், காமராஜை பற்றி எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
ஆனால் நம்ம ஜோஸ் அவர்கள் வந்து 10-15 வருஷமா காமராஜுக்காக, காமராஜ் பக்தன்.
ஓ ஆமா.
ஆமாம், சின்ன காமராஜ்னே எங்களுக்கு அவர் ஒரு பேர் உண்டாமா, குட்டி காமராஜ்.
ஓ, அப்படி வேறையா? ஓ, ஆ.
கோல்டன் வாக்கில் குட்டி காமராஜ்.
அப்போ எவ்வளவு சிந்தனை சீரி சிந்தனையோட இருக்கக்கூடிய ஆளா இருப்பாரு.
ஆமாம் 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 அது ஆமாம் ஆமாம் ஆமாம்
இல்ல, அவரே மாதிரி நேர்மையான ஆளு.
ஓ, அதான தேவை.
ஆமாம் ஆமாம். அவரும் அப்படித்தான். பொன்னை நாடார், பொருளை நாடார், எதையுமே நாடாத ஒரு காமராஜ் பக்தன்.
அன்பை மட்டும் நாடுபவர்.
நாடுபவர். ஆமாம் ஆமாம்.
ஐயா, நீங்க வந்து ஒரு தொழிலதிபரா இருக்கீங்க, எளிமையானவரா இருக்கீங்க. உங்ககிட்ட ஒரு காமராஜருடைய இது கூட எங்கிட்ட தெரியுது, ஜாட தெரியுது, அந்த எளிமை தெரியுது. காமராஜரை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் சின்ன பிள்ளையிலே காமராஜருக்கு பக்தன்.
ஓ.
அவர் எலெக்ஷன்ல நிற்கும் போது எங்க கோயிலோட பூத்துல வந்து 1010 ஓட்டு, 1008 ஓட்டு நாங்க நின்று போட்டோம்.
ஆ ஆ ஆ
ஆமா, சின்ன பிள்ளையிலே. அப்புறம் என் மேரேஜுக்கு நான் அவருக்கு லெட்டர் அனுப்பியிருந்தேன்.
ஆ
அவர் எனக்கு வாழ்த்துக்கள் அனுப்பியிருந்தார். ஆமா, அந்த மாதிரி எனக்கு ரொம்ப.
ஆ. இந்த மாதிரி ஒரு நெகிழ்ச்சி, இந்த நினைவுகள் உங்க நெகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, எப்பவுமே
ஆமா.
ஆமா.
காமராஜருக்கு என்னன்னா, காமராஜர் பாட்டை கேட்காத நாளே இருக்காது.
ஆமா. ஆமா.
நான் டிவியில 9:30க்கு போடுவான் இந்த வசந்த் டிவியில.
ஆமா. ஆ. ஆமா. ம்.
அது பாட்டை கேட்டுக்கிட்டு தான் நான் வெளியே போவேன்.
அது என்ன பாடல் கொஞ்சம் பாட முடியுமா உங்களுக்கு?
இப்போ
பாடல் இது.
காமராஜர் பாட்டு அது
ஆமா. ஆமா ஆமா ஆமா. அதான் ஒரு பாட்டு, மலர்களின் நடுவிலே ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
டாக்டர், நீங்க வந்து நம்மளுடைய பெருந்தலைவர் காமராஜர் பத்தி உங்களுடைய நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
முதல்ல இன்னைக்கு வந்து இந்த நிகழ்வுல நான் புதுசா கலந்துக்கிட்டேன், அது எனக்கு மகிழ்ச்சி.
ஆமா. ஓ.
ரெண்டாவது இந்த கோல்டன் வாக் இவங்க கூட என்னை சேர்ந்து இந்த கொண்டாடுறதுல ரொம்ப சந்தோஷம்.
ஆமா. ஆமா. இன்னைக்கு ஒரு உறுப்பினரை நீங்க ஆயிட்டீங்க.
ஆமா, சந்தோஷம்.
ஆமா.
எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் ஒரு பாயிண்ட் அவர் காமராஜர் சொன்னதுல ரொம்ப பிடித்தமான விஷயம் என்னன்னா, இப்ப குழந்தைகளை பத்தி ஒண்ணு சொல்லியிருப்பார்.
ஆ. ஆ.
ஊனமற்ற குழந்தையா இருந்தா சொத்தை கொடு, சொத்தை கொடுத்து குழந்தைய ஊனமாக்காத அப்படிங்கிற ஒரு இதை சொல்லியிருப்பார்.
ஆ. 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 வார்த்தை.
அது எனக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம்.
ஆ. ஓ.
நன்றி, வணக்கம்.
கேப்டனாவ இருந்த ஆளு, அந்த கேப்டனுடைய வாயிலிருந்து அந்த காமராஜர் பத்தி என்ன கருத்துக்களை பகிர்ந்து
ஆர்மி
நான் வந்து ஆர்மியில இருந்தவன்.
கண்டிப்பா.
ஆனா காமராஜரை பத்தி முதல்ல நாங்க இல்லாம இருந்தாலும் வெளியூர்ல கேள்விப்பட்டிருக்கேன்.
கண்டிப்பா.
அவரை மாதிரி ஒரு தலைவர், ஒரு முதலமைச்சர் இந்த தமிழ்நாட்டுல இன்னும் வர்றதுக்கு சான்ஸே இல்லை.
இப்பவும் காமராஜர் ஆட்சி அமைப்போம் தானே சொல்லிட்டு இருக்கோம். கடைசி
காமராஜர் ஆட்சி அமைக்கிறாங்க, ஆனா காமராஜர் ஆட்சி அமைக்கிறேன்னு சொல்றாங்க, ஆனா அவரோட இது வரவே வராது.
எல்லா கட்சியும் காமராஜர் ஆட்சி அமைப்போம். அந்த சிந்தனை வந்து
அவர் இறக்கும் போது அவரோட பாக்கெட்ல இருந்து 125 ரூபா அந்த தலைவர்.
கண்டிப்பா. அதாவது அவரு வந்து பதவியேற்ற காலகட்டம் ரொம்ப வறுமையான ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்திலே 10 வருஷம் வந்து பெரிய பெரிய திட்டங்களை கொண்டு போய் அவரு கொண்டு சேர்த்தவர்.
அவரோட காலத்துலதான் ஃபேக்டரி எல்லாம் வந்தது,
ஆமா.
அணைக்கட்டுகள்,
அணைக்கட்டுகள் வந்தது, அப்புறம் இந்த இது சத்துணவு திட்டம், எத்தனையோ குழந்தைங்க படிச்சாங்க.
ஆமா. ஆமா. அது ரொம்ப அதான் மகத்தான திட்டம் இல்லையா?
அதை விட எங்களுக்கு பெரிய பிளஸ் பாயிண்ட்னா அவரை ஃபாலோ பண்றதுக்கு என்னோட ஃப்ரெண்டு உடன்பிறவா சகோதரர் மிஸ்டர் கிளமன் ஜோஸ், அவரு தான் எங்களை நாங்க மறந்தாலும் இந்த காமராஜரை ஞாபகப்படுத்துறதுக்கு வருஷ வருஷம் எங்களுக்கு இது எங்களுக்கு உறுதுணையா இருக்கிறாரு.
ஆமா. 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 சரி. ஆமா.
அவர் நீடோடி வாழ்க என்று நான் வாழ்த்தி முடிக்கிறேன்.
ஆமா. சார், எல்லாரையும் நம்ம வந்து தலைவர் அப்படின்னு சொல்றோம். ஆனா பெருந்தலைவர் அப்படின்னு சொல்லும் போது நம்ம வந்து நம்ம ஐயா காமராஜர் ஐயாவை தான் சொல்றோம். அந்த பெருந்தலைவருங்கிற பட்டம் எப்படி அது?
அதாவது தமிழ்நாட்டினுடைய 2 தடவை முதலமைச்சர், அகில இந்திய காங்கிரசினுடைய தலைவர், அகில இந்திய காங்கிரஸ் தென்னாட்டில இருந்து ஒரு ஆள் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக வரணுங்கிறது பெரிய அதிசயம் அது.
கண்டிப்பா. பெரிய ஒரு
ஆனா அவரை வந்து ஏக மனதாட்டு அந்த காங்கிரஸ் இயக்கம் வந்து அவர் அகில இந்திய தலைவராக பெரியவர், பெருந்தலைவர், கர்ம வீரர், அப்பச்சி, இப்படி பலவிதமான பெயர்களுக்கு காரணம் என்னன்னா தன்னலமற்ற மக்கள் சேவை.
ஆமா. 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 ஆ. கண்டிப்பா.
அதுதான் முக்கியம்.
ஆமா.
தன்னலம் பார்க்காம பிறருக்காக அவர் வாழ்ந்ததுனால தான் இன்னும் அவர் நினைவு கூறப்படுகிறார்.
ஆமா. கண்டிப்பா.
நிறைய தலைவர்கள் நிறைய வச்சிருக்காங்க, அதுல காமராஜர் அதுல தனித்து நிற்கிறார் தமிழ்நாட்டுல.
ஆமா. கண்டிப்பா.
அவர் வந்து ஒரு தனியான ஒரு ஆளு. குறிப்பாக அவருக்கு பள்ளி படிப்பு அதிகம் இல்லாட்டாலும், வறுமையில இருந்தாலும் கல்வி எல்லா பிள்ளைகளும் படிக்கணுங்கிறதுக்காக அந்த மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு வர வச்சு இன்னைக்கு தமிழ்நாடு வந்து இந்தியாலேயே கல்வியில நம்பர் 1 உயர்.
ம். ஆமா. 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 ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய பேர் படிச்சு பெரிய லெவல்ல இருக்குதுக்கு அவர் போட்ட அந்த சத்துணவு விதை தானே அது காரணம் சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, அது ஒரு காரணம். இன்னைக்கு உயர்நிலை, அதாவது பள்ளி படிப்பை முடிச்சிட்டு உயர்நிலை கல்விக்கு போகக்கூடிய பெர்சன்டேஜ் வந்து இந்தியானுடைய பெர்சன்டேஜ் வந்து 24 தான். ஆனால் தமிழ்நாடு வந்து 54.
அவர் போட்ட விதை.
அந்த விதை அவர் வந்து விதைச்ச விதை தான் இன்னைக்கு வந்து இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
கான்ட்ரவர்சி கிடையாது. அவரை பற்றி காமராஜர் அப்படி செய்துட்டார் இப்படி செய்துட்டார் அதெல்லாம் கிடையாது.
ஓ ஆமா ஆமா
அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு தலைவர். அதை நினைவு கூறுவது எதுக்காகன்னா, அதான் நம்ம இப்படி வந்து ஸ்வீட் சாப்பிட்டு டீ குடிக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை.
ஆமா. கண்டிப்பா.
அந்த கர்ம வீரரை மாதிரி நம்மளும் தன்னலத்தை விட பிறர் நலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் தான்.
ஆமா. அதாவது வந்து என்னன்னா, மற்ற பறவைகள் விலங்குகள்லாம் வந்து தன்னுடைய பதிவுகளை விட்டு செல்ல முடியாது.
ம் ம்
மனிதர்களாகிய நம்ம மட்டும்தான் பதிவுகளை விட்டு செல்லும். அதான் வள்ளுவர் சொல்ல, தோன்றின் புகழோடு தோன்றுக, அக்திலார் தோன்றலின் தோன்ற பிறப்பின் பலனை பிறகு நன்மை தருவதாக இருக்க வேண்டும்.
ம்
அவர் கொடுத்த இந்த கருத்து தான் நம்ம இன்னும் ஃபாலோ பண்ணி போகணுங்கிறது தானே இந்த கொண்டாட்டத்தினுடைய நிகழ்வுங்கிறது.
கரெக்ட் கரெக்ட். கண்டிப்பா கண்டிப்பா.
கிட்டத்தட்ட நல்ல பதிவுகளை மக்கள் விட்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தானே.
அதான் அதை ஞாபகப்படுத்தி இப்படி ஒரு ஆள் வாழ்ந்திருக்காரு, இதே போல எல்லாரும் வாழறதுக்கு முயற்சி பண்ணணுங்கிறது அந்த விழாவினுடைய கொண்டாட்டம்.
ஆமா ஆமா. கண்டிப்பா.
எங்களுடைய காமராஜ் நற்பணி மன்றத்தினுடைய மாவட்ட பொருளாளர் கிளமன் ஜோஸ் அவர்கள் இதை ஒரு 10 வருடமாக பொறுப்பெடுத்து அவர் அதை தொடர்ந்து
ஓ. ஆமா. கண்டிப்பா. அவருக்கு அதுல வந்து பயங்கர ஒரு மகிழ்ச்சி இன்னைக்கு காமராஜர் பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியா அவரும் மகிழ்ந்து மற்றவர்களும் மகிழ வைக்கிறார் என்று நம்ம.
மகிழ்ச்சி, அதான் மகிழ்ச்சி தான், மகிழ்ச்சி. ஆமா, இன்னைக்கு வந்து ஆமா, இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள்ல வந்து கல்வி வளர்ச்சி நாள்னு கொண்டாடுறாங்க எல்லா பள்ளிகளும் சொல்லலாம்.
ஆமா. அத கல்வி எழுச்சினாலும் கூட சொல்லலாம் போல தெரியல.
ஆமா, எழுச்சி கொண்டாடலாம்.
ஆமா ஆமா.
இன்னைக்கு வந்து எனக்கெல்லாம் நேற்று ஒரு நியூஸ் படித்தேன். ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒரு பொண்ணும் ஒரு பையனும் IIT entrance exam தமிழ்நாட்டுல இருந்து பாஸ் ஆயிருக்காங்க.
ஆ பரவாயில்ல பாத்தீங்களா?
வீடு பார்த்தீங்கன்னா ஓலை குடிசை.
ஓ
அந்த அளவுக்கு கல்வியில தமிழ்நாடு நல்லா முன்னேறி இருக்கு.
கண்டிப்பா.
அதுக்கு அவருடைய காமராஜருடைய புகழ் ஓங்கு.
அந்த அதான் சீரிய சிந்தனை தான் அதுக்கு காரணம்.
அவ்வளோ அவ்வளோ.
நல்ல கருத்துக்களை சரி, எல்லாரும் நல்ல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். இந்த விழாவும் ஒரு சிறப்பு அமைந்தது.
எங்களுக்கெல்லாம் அவ்வளோ இது கிடையாது.
ஆமா.
நான் அவங்க குடும்பம் நெருக்கமான ஃபேமிலி.
அதனாலதான் அந்த சிந்தனைகள் அப்படியே வந்துகிட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம். அவங்க அண்ணி காமராஜர் பக்கத்துல இருக்கிற போல கூட அவங்கள்ட்ட ஒரு ஃபோட்டோ வச்சிருக்காங்க.
ஆமா. அது சரி.
ஆமாம்.
வீட்டிலே தங்கியிருக்காருல மாமா
ஆமா.
அவங்க
வீட்டுல தங்கி
வீட்டுல.
ஆமாம் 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 ஆமாம்.
காமராஜர் மடியில உட்கார்ந்து இருந்திருக்காப்புல. ஆமா ஆமா.
அவங்க அவங்க மாமா அங்கே எம்எல்ஏல இருந்தாங்க கன்னியாகுமரி தொகுதியில்.
இங்க இருக்கிற, ஆமா, இங்க இருக்கிறதுல வந்து காமராஜர் மடியில உட்கார்ந்து இந்த பாக்கியம் வந்து நம்ம
பாக்கியம் கிடைச்சு.
ஆ எனக்கு இந்த இது
சாருக்கு மட்டும் தான் கிடைச்சிருக்கு. அந்த அவரும் அந்த மடியில உட்கார்ந்து இருக்கிற பக்கத்துல இருக்கிற நமக்கு அது பெருமையான ஒரு விஷயமா இருக்கு.
அது ஒன்றும் சொல்ல மறந்து.
ஆமா, அனைவருக்கும் இந்த நல்ல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகள், வாழ்த்துக்கள்.
Thank you.